பீரிச் குடும்ப உறவுகளுக்கு வணக்கம். தினந்தோறும் அதிகாலையில் பிடிக்கப்பட்ட தூண்டில் மீன்களுடைய விலைப்பட்டியலை வாட்ஸ்அப் குழுக்கள் மூலியமாக என்னென்ன மீன்கள்லாம் கொள்முதல் பண்ணியிருக்கிறோங்கிற லிஸ்ட்டை உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிக்கிட்டு இருக்கிறோம். அதே மாதிரி இன்னைக்கு என்னென்ன மீன்கள்லாம் எடுத்திருக்கிறோமோ ஃப்ரெஷ்ஷான ஃபிஷ்ஷஸ், அதனுடைய ப்ரைஸ் லிஸ்ட் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் ரிசீவ் ஆயிருக்கும். அதனுடைய வீடியோஸ் தான் நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. இதே மாதிரி ஃப்ரெஷ்ஷான குவாலிட்டியான சீ ஃபிஷ்ஷஸ் வேணும்னா நம்ம beerich fish corner seven double five eight one zero four one zero four நம்பருக்கு வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸுக்கு ரெக்கமெண்ட் பண்ணி அவங்களையும் குவாலிட்டியான சீ ஃபிஷ்ஷஸ் ஆர்டர் பண்ண சொல்லுங்கள். ஒன் ஹவரில் உங்கள் வீட்டுக்கே டெலிவரி பண்ணிடுவோம். இன்றைக்கி பார்த்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு கிலோ சைஸ் நெய் மீனுங்க. அதுவும் தூண்டில் நெய் மீன் தான். அந்த மீனோட கண்ணை பாருங்க, நான் இப்போ செதிலையும் காமிக்கிறேன் பார்த்தீங்களா, எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுன்னு. நெய் மீனோட விலை வந்து கடற்கரைகள் அதிகமாக இருக்குது. இருந்தாலும் நம்ம வாடிக்கையாளர்களுக்காக பெஸ்ட் ஹூக் ஃபிஷ்ஷஸ் தான் நம்ம பர்ச்சேஸ் பண்ணுறோம். பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுன்னு பார்த்தீங்களா, தரமான மீன். அப்புறமா கோணத்தளி, நல்லா பயிறு மாதிரி இருக்கக்கூடிய கோணத்தளி, நல்லா ரொம்பனா ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பார்த்தீங்களா. நல்லா பெரிய சைஸ் நெத்திலையும் கூட இது வந்து பொரிக்கிறதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். தேவைப்படுறவங்க உடனே ஆர்டர் பண்ணுங்க. அப்புறமா புது வெள்ளைப்பாறைங்க. இந்த வெள்ளைப்பாறை அரை கிலோ, முக்கால் கிலோ, ஒரு கிலோ அந்த சைஸில் இருக்கக்கூடிய வெள்ளைப்பாறை. ஒவ்வொரு பாறையும் பாருங்க எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுன்னு பார்த்தீங்களா. எல்லா சைஸ்லேயுமே உங்களுக்கு இருக்குது. எல்லாமே புது மீன். இதிலெல்லாம் குழம்பு ஃப்ரை எல்லாம் வச்சிங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். அப்புறமா தூசி பாறை, நல்லா ஒரு நாலு கிலோ சைஸ் தூசி பாறையிலேருந்து துண்டு கொடுத்துருக்குறோம். அப்புறமா கரமடி சாலை, நல்ல ஃப்ரெஷ்ஷான சாலை. நம்ம ஐஸ் சாலை எடுக்கிறதே கிடையாது. இந்த சாலையை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ சில்வரிஷாக இருக்குதுன்னு. இந்த மாதிரிப்பட்ட ஃப்ரெஷ்ஷான சாலை. அப்புறமா சாவாழை வந்து அரை கிலோ, முக்கால் கிலோ அந்த சைஸில் இருக்கக்கூடிய சாவாழை கடல் சீலா வந்திருக்கு. இதை மோதனும் சொல்லுவாங்க, கடவுரால்னு சொல்லுவாங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷான இது. அப்புறம் கண்ணங்குழி சாலை பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா பெரிய சைஸு கண்ணங்குழி சாலைங்க பார்த்தீங்களா. கண்ணங்குழி சாலை எவ்வளோ. அப்புறமா நெடுவாலே முழு மீன், ஒரு மீன் ஒன்றே முக்கால் கிலோ சைஸில் இருக்கக்கூடிய முழு மீன். நம்ம அவ்வளோ டெம்பராக இருக்குது பார்த்தீங்களா. மீனை பார்த்தீங்களா எப்படி இருக்குதுன்னு அதனுடைய கண்ணை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அவ்வளோ ஃப்ரெஷ்ஷான நெடுவா. அப்புறமா கனவா எடுத்திருக்கோம். வெலை மீன்லேயே சின்ன வெலை மீனும் இருக்குது, பெரிய வெலை மீனும் இருக்குது. இன்னும் நம்ம கடற்கரைகள்லேருந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த ஃபிஷ்ஷஸ் வந்த உடனே அதனுடைய வீடியோவும் உங்களுக்கு நாங்கள் லைவாக அப்டேட் பண்ணுறோம். மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம இன்ஸ்டாகிராம் அண்ட் ஃபேஸ்புக் பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். குவாலிட்டியான சீ ஃபிஷ்ஷஸ் ஆர்டர் பண்ணுங்கள். Thank you.